புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS.
ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவி சிறு வயதில் இருந்தே வீணை, வயலின் வாசித்து பரதநாட்டியம் ஆடியும் பாடல் பாடியும் கொலு பொம்மை வைத்து வழிபட்டு வருகிறார். சென்னை கீழ்ப்பாக்கத்தில் முன்னால் காவல் ஆய்வாளர் சோமன் சாவித்ரி அவர்களுடைய பேத்தியும், காவல் அதிகாரி டேனியல்ஸ் ஜெய்கவி அவர்களுடைய மகள் த்ரீ நேத்ரா ஸ்ரீ என்ற மாணவி ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் கலை எண்ணத்துடன் சிறந்து விளங்கும் மாணவி. தன்னுடைய படிக்கும் காலத்திலேயே வீணை, வயலின், பரதநாட்டியம் மற்றும் இசை போன்ற பல்வேறு கலைகளை கற்றுக்கொண்டு வருகின்றார். இவர் தன்னுடைய வீட்டில் ஐந்து வருடங்களாக கொலு வைத்து வழிபட்டு வருகிறார். இந்த வருடம் நவராத்திரி தொடங்கிய நாள் முதல் நவராத்திரி கொலு பொம்மைகள் வைத்து பல்வேறு பூஜைகள் செய்தும் பாடல்கள் பாடி வழிபட்டு வருகிறார். இந்த மாணவிக்கு அவர்களுடைய பெற்றோர்கள் உறுதுணையாக இருந்து இந்த மாணவிக்கு தேவையான உதவிகள் செய்து மாணவிக்கு பல்வேறு கலைகளும் கற்றுக்கொள்வதற்கு பெற்றோர்கள் உறுதுணையாக இருந்து அந்த மாணவியை ஊக்கப்படுத்தி வருகின்றனர்.
வணக்கம். என்னோட பேர் டேனியல். என் மனைவி பெயர் ஜெயகவி. எனக்கு ரெண்டு பிள்ளைகள். மகன் திவ்யஸ்ரீதன் கல்லூரியில் படிக்கிறான். என்னுடைய பெண் குழந்தை திரிநேத்ரா ஸ்ரீ. இந்த கொலு வந்து கடந்த ஒரு நான்கு ஆண்டுகளாக நாங்கள் எங்கள் வீட்டில் வச்சுருக்கிறோம். இந்த கொலு வைக்கிறதுனால வந்து நம்ம நன்மைகள் என்னென்ன இருக்குன்றது எல்லாத்துக்கும் பரவலாக தெரியும். அதுக்கு மேற்பட்டு இந்த கொலு மூலமாக மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது மற்றும் இந்த தெய்வீக அருள் மற்றவங்களுக்கு தெரியணும். அந்த அருள் எப்படியாப்பட்ட அருள், குறிப்பிட்ட இந்த காலத்தில் புரட்டா புரட்டாசி மாதத்தில் எந்த மாதிரியான அருள், பெருமாள் அருள் மற்றவங்களுக்கு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையிலையும் இந்த ஒரு ஐதீகத்திலையும் தான் இந்த குழு நாங்கள் வைக்கிறோம். இந்த குழு நாங்கள் வந்து கடந்த நான்கு வருடமாக வைத்திருக்கோம். ஒவ்வொரு வருடத்துக்கும் ஒவ்வொரு புதுமையாக நாங்கள் இந்த குழுவில் ஒரு புதுமையை நுழைச்சிக்கிட்டு வந்து வரோம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா முதல் குழு வந்து நாங்கள் ஒரு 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 சின்ன லெவலில் வச்சோம். அதுக்கப்புறம் இரண்டாவது ஆண்டு கொஞ்சம் பிரம்மாண்டமான முக்கியமான பொம்மைகள், அரிய வகை பொம்மைகள், அரிய வகை சாமிகள், எந்த இடத்துலையும் கிடைக்காத அரிய வகையில் நாங்கள் வெவ்வேறு இடத்துல நாங்கள் சென்றபோது அந்த பார்த்த ஒரு தெய்வீகத்தை இங்கே நாம் வைத்திருக்கிறோம். அதில் குறிப்பாக அந்த உலோகத்திலையும் அந்த சாமிகளிலே வித்தியாசமாக யாரும் பார்க்காத ஒரு விக்கிரகத்தை நாங்கள் இங்கே வைத்திருக்கிறோம். அதுவும் இந்த முக்கியமாக இந்த பிரான்ஸில் மெட்டலு, இந்த பிரான்ஸ் மெட்டல் மிக அருமையாக இருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு தெய்வத்தை அதை நாங்கள் வந்து அதை ஃபோக்கஸ் குறிப்பிட்டு அதை வைத்திருப்போம். மேலும் ரெண்டாவது ஆண்டு வந்து நாங்கள் இது பண்ணும்போது அந்த கொலு வந்து இன்னொரு அறையில் வச்சுருந்தோம். அதையும் ஒரு தஞ்சாவூர் பொம்மைகள், மற்ற எல்லா பொம்மைகளும், இந்த குறிப்பாக அந்த பொம்மைகள் வந்து நாங்கள் சென்னப்பட்டணம், கர்நாடகா மாநிலத்தில் உள்ள சென்னப்பட்டணம் மற்றும் ஆந்திர மாநிலத்தில் உள்ள நெல்லூர் பக்கத்தில் உள்ள ஒரு கிராமத்துலேருந்து பண்ணது. மற்ற மற்றபடி இந்த அரிய வகை பொம்மைகள் எல்லாமே நம்ம தமிழ்நாட்டில் வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு இடத்துல கட்டினதை நாங்கள் வச்சுருக்கிறோம். அது மூணாவதாக நாங்கள் இன்னொரு மூணா இன்னொரு இடத்துல வச்சுருந்தோம். அது வந்து முழுக்க முழுக்க இந்த வெள்ளியும் மற்ற உலோகத்தில் செஞ்சது. அது மூலியமாக நாங்கள் கொலு வச்சுருந்துருக்கோம். இதில் குறிப்பாக இதை வந்து நாங்கள் சொல்லக்கூடியது என்னவென்றால், இந்த குறிப்பிட்ட மாதத்தில் பெருமாளோட அருள் மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேரணும், எல்லாரும் சுபிட்சமாக இருக்கணும் என்பதுதான் எங்களோட முக்கியமான நோக்கம். மற்றவங்களுக்கும் நாங்கள் சொல்லக்கூடியதும் இந்த கொலு மூலமாக மற்றவர்கள் சுமங்கலிகள் என்னோட மனை அழைப்பின் பேரில் எல்லாம் வருவாங்க. அவங்களுக்கு எங்களுக்கு எங்களால் முடிந்த அந்த சுமங்கலிக்கு உண்டான பொருட்களை கொடுத்து அவங்கள மகிழ்த்து மகிழ்ச்சி வைப்போம். இதன் மூலிமா நாங்கள் மற்றவங்களுக்கும் சில சேவைகளும் சில அவங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதை நாங்கள் செய்து வருகிறோம். இது குறிப்பாக இந்த இதில் முக்கியமாக பங்கெடுப்பது என்னோட மனைவி தான். இதில் எந்தெந்த பொருள் எங்கெங்கே கிடைக்கும், எந்தெந்த இதில் பண்ணணும், முக்கியமாக இந்த குழு வைக்கிறதுக்கு நாங்கள் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி இருந்து அதோட ஆயத்த பணியை அதோட வேலைகளை செய்து இதை கொஞ்சம் சிறப்பாக பண்ணதுக்கு என்னோட மனைவி மிக உறுதுணையாக இருந்திருக்காங்க.
இந்த கொலு வைக்கிறதுக்கான காரணம் என்ன? இந்த கொலு வைக்கிறதுனால என்ன பலன்?
இந்த குழு வைப்பதனால ஒரு மூணு நன்மைகள் வருது. இந்த குறிப்பாக இந்த மாதத்தில் தான் குழு வைக்கணும் என்று குறிக்கிறார்கள். இது குறிப்பாக பெருமாளோட அருள் வைப்பதால் லக்ஷ்மி கடாட்சம் அந்த குடும்பத்தில் இருப்பது, அந்த குடும்பத்தில் இருக்கும் லட்ச கடாட்சம் மற்றவர் வரவர்களுக்கு அவங்களுக்கும் நம்மளோட அருள் பெருமாளோட அருளை அவங்களுக்கு வழங்குறோம். ஆகையால் இந்த பொருள் இந்த குழு வைப்பதால் அவங்களும் பயன்பெறலாம், நாமும் பயன்பெறலாம். இந்த குறிப்பிட்ட மாதத்தில் தெய்வத்தோட லட்சம், தெய்வத்துக்கு உள்ள ஒரு சுபிக்ஷம் நாம் அவங்களுக்கு சொல்ல முடியாது. அதன் மூலம் அவர்கள் பயன்பெற்று மற்றவர்களுக்கு கூறலாம். ஒரு நல்ல ஒழுக்கத்தை சமுதாயத்தில் ஏற்பட இதுவும் ஒரு காரணமாக இருக்கும்.
இந்த ஆண்டு சிறப்பு.
இந்த ஆண்டு முக்கியமாக சிறப்பு அப்படின்னு சொல்ல போனீங்கன்னா, இந்த ஆண்டுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு நவகிரகங்கள் எடுத்திருக்கோம். இந்த நவகிரகங்கள் வந்து இது முக்கியமாக வந்து இங்கே சென்னையில் கிடைக்கல. இது சென்னப்பட்டத்திலையும் மற்ற ஒரு ஆந்திர மாநிலத்திலும் வாங்கப்பட்டது. அதை இங்கே வைத்து முக்கியமாக அதை ஃபோக்கஸ் பண்ணி அதன் மூலயமா பெருமாள் எத்தனை அவதாரங்கள் எடுத்திருக்காரு அந்த இதை நாங்கள் வைத்திருக்கிறோம். அது முக்கியமாக எல்லாரும் அதை பார்த்துருக்காங்க. அந்த தசரா இது இருக்குது. எல்லாரும் பார்த்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க, ரொம்ப இது பண்ணாங்க. அவங்களுக்கு பார்க்காத சில தெய்வீக வடிவில் இருக்கிற அந்த பொம்மைகள் இருக்கிறது மிக அருமையாக சொன்னாங்க. எங்களுக்கு மிக மகிழ்ச்சியாக இருந்தது. மேலும் மேலும் எங்களுக்கு இது அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு செய்ய மிக உறுதுணையாக புதுமையாக இருக்குது, உறுதுணையாக இருக்கிறது, ஊக்கமளிக்கிறது.
புதுமையாக
எவ்வளோ பேர் வந்திருக்காங்க?
மேலும் இப்போ என்னுடைய குழந்தை திரிநேத்ரா ஸ்ரீ, இவங்க வந்து பொதுவாக அடிப்படையில் இவங்களுக்கு வந்து நாங்கள் யாருமே சொல்லிக் கொடுக்காத ஒரு இது பாட்டில் பாடுறதுல இவங்க மிக நாட்டமாக இருந்தாங்க. அது என்னுடைய மனைவி அதில் வந்து ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு ஒரு குரு மூலியமா ஒரு வகுப்பு மூலியமா பாடம் எடுக்கணும், கலை இது பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இந்த பாட்டு இதுக்காக ஒரு ஆசிரியை நியமித்து அவங்களுக்காக அந்த பாட்டு இது பண்ணியிருக்காங்க.
கலை.
மேலும் அவங்க வந்து இந்த பரதநாட்டியத்திலையும் நாட்டம் உண்டு. அதனால் மிக இந்த கீழ்ப்பாக்கத்தில் உள்ள இருக்கிறது அந்த நாட்டிய சங்கல்பா என்கிற ஒரு பள்ளி அது அது நிறைய மாணவர்களை பெரிய லெவலில் பண்ணியிருக்காங்க. அந்த பள்ளியில் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருடம் மேலே ஆயிருக்குது. நன்கு கற்று கற்றுக்கொண்டு வருகிறார்கள். மேலும் என்னோட குழந்தைக்கு வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் வீணை அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. அதை நாங்கள் என்னோட மனைவி மூலமாக கண்டுபிடித்து ஒரு ஒரு நான்கு ஆண்டு வருடமாக இந்த வீணையை அவங்க இது பண்ணிடுறாங்க. வீணை மூலியமாக வீணை வீணை மூலியமாக வயலும் அவங்க தோல்வினா அதனால் அதை பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். அது ஒரு இந்த பயிற்சி வந்து முதல் கட்டத்தில் இருந்தாலும் சிறந்து விளங்குவாங்க என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. மேலும் மேலும் அது பண்ணுவாங்க. அதுக்கான பிரத்யேகமான தனியாக ஒரு ஆசிரியர் வைத்து நாங்கள் பண்ணி கொண்டு வருகிறோம். நிச்சயமாக என்னுடைய குழந்தையோட ஆர்வமும் அவளுடைய அம்பிஷன் சொல்ல போனால் அவங்க வந்து இந்த மியூசிக்கல் காலேஜ், இசைக்கல்லூரி சொல்ல போகிற அந்த காலேஜில் படித்து சமஸ்கிருதத்திலையும் இந்த இசையிலையும் வந்து நன்கு விளங்கி நல்ல பேர் எடுக்கணும். இந்த திருநாட்டில், இந்த இந்திய திருநாட்டு அளவில் அவங்களுக்கு ஒரு நல்ல பேர் எடுக்கணுன்றது அவங்களோட அம்பிஷன். அதை நாங்கள் நிறைவேற்றி கொடுப்போம், கூடிய உறுதுணையாக இருக்கிறோம்.